அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை 999 பிரபஞ்ச வசிக நாள். இந்த ஒரு மந்திரத்தை 9 முறை சொல்லுங்கள், பணம் கோடி கோடியாக கொட்டுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரத்தையும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடியதை மட்டும் செய்து பாருங்கள். நாளைய தினம் பணம் பெருகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாளைய தினம் 999 அப்படின்ற பிரபஞ்ச வசிய நாள். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா 1 1 1, 2 2 2, 3 3 3, 5 5 5 அப்படின்னு இப்படி வரக்கூடிய ஏஞ்சல் நம்பருக்கு மிக மிக சக்திகள் அதிகம் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து லக்கி நம்பர்ஸ் அப்படின்னு எல்லாருக்குமே இருக்கும். 2, 5, 3 அப்படின்னு நிறைய பேர் இந்த நம்பர்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்பவே லக்கியான நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்கி நம்பர் இருந்தாலும் இந்த 999 999 அப்படிங்கிறது பொதுவாகவே எல்லாருக்குமே நன்மைகளை தரக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான நம்பர் அப்படின்னே சொல்லலாம். நாளைய தினம் 9ஆம் தேதி 9வது மாதம் வருடமுமே கூட்டுத்தொகை பார்த்தீங்க அப்படின்னா 9 அப்படிங்கிறது வரும் நம்மளுக்கு. கண்டிப்பாக இந்த பிரபஞ்ச வசிக நாளை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விற்று விடாதீர்கள். இது ரொம்ப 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 எளிமையானதும் கூடங்க. நாளைய தினம் காலையில் வரக்கூடிய 9 மணி 9 நிமிடங்களுக்குள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. இல்லைம்மா, காலை நேரம் எங்களுக்கு வேலை இருக்கக்கூடிய காரணத்தினால எங்களால் அந்த நேரத்தில் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க மாலை, அதாவது இரவு நேரத்தில் வரக்கூடிய 9 மணி 9 நிமிடங்களுக்குள் நீங்கள் செய்யலாம். இந்த 2 நேரத்தை ஒன்று காலையில் செய்யுங்க, இல்லைன்னா இரவு நேரத்தில் செய்யுங்க. இந்த 2 நேரத்திலையும் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இப்போது எல்லாருக்குமே இந்த பணம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமுங்க. இந்த பணம் இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளில் நம்ம வாழ்ந்துட்டு வர்றோம். அப்படி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து கிடக்கிறது. அந்த பிரபஞ்ச வசிய நாளில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் அதை கொடுக்கும். நிறைய பேர் இதை மூட நம்பிக்கை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருக்கட்டுங்க. நாம் செய்து அதன் மூலமாக பலன் பெற்று முன்னேறுவது தான் நம்மளுக்கு நல்லது. இதை மூட நம்பிக்கைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். ஆனால் இதை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் பண வரவுல ஒரு அதிரடியான ஒரு மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, காலையில் 9 மணி 9 மணிக்கு ஆரம்பிச்சுக்கோங்க. 9:09 நிமிடங்களுக்குள் நீங்கள் இதை செஞ்சுட்டா போதுமானது. என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் அந்த பிரபஞ்ச நேரமாக இருக்கக்கூடிய 9 மணி 9 நிமிடங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 9 ரூபாய் நாணயங்களை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், 2 ரூபாய் நாணயம் 3 எடுத்துக்கிட்டு 1 ரூபாய் நாணயம் 3 எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு ஒரு ரூபாயாக 9 ரூபாய் எடுத்துருக்குறோம், இல்லைம்மா 5 ரூபாய் நாணயம் 1, 2 2 ரூபாய் நாணயங்கள் 2 எடுத்திருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டாலும் சரி, எந்த வகையில் இருந்தாலும் 9 ரூபாய் நாணயங்கள் உங்கள் கையில் இருக்கணுங்க. அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 9 ரூபாய் நாணயங்களை நீங்கள் வச்சுக்கோங்க கையில், உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேலையும் இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு தெரியுங்க. இந்த மந்திரத்தை 9 முறை நாம் சொல்ல வேண்டும். என்ன செய்யணும் அப்படின்னா, சகல தேவதா வசி வசி சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் தனசித்தி காரிய சித்தி பிராத்தியர்த்தம் அப்படின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லணும். இல்லைன்னா குறைந்தது 9 முறை கண்டிப்பாக சொல்லணுங்க. சகல தேவத வசி வசி சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரிய சக்தி பிராத்தியர்த்தம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 9 முறை சொல்லிய பிறகு அந்த 9 ரூபாய் நாணயங்கள் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து கூடவே சேர்த்து ஒரு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம், ஹேண்ட்பேக், பர்ஸ் எதில் வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த 9 ரூபாய் நாணயத்தை செலவு செய்யாமல் அதை பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு கூட நீங்கள் அதை வச்சுக்கோங்க. நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல அந்த 9 ரூபாய் நாணயங்களை வச்சுருங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தொழில் செய்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா புதிய புதிய கஸ்டமர்கள் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரித்து அதன் மூலமாக பண வரவு அதிகரிக்கும். நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோமா அப்படின்னா ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். இந்த மாதிரி உங்களினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பண வரவு அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நாளைய தினம் 9 மணி 9 நிமிடங்களை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. காலையில் செய்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா இரவு நேரத்தில் வரக்கூடிய 9 மணி 9 நிமிடங்களுக்கு இதை செய்யுங்க. 9 முறை இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி போடும். பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு சொன்னாலுமே அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயம், பரிகாரமாக இருக்கட்டும், தாந்திரிக முறைகளாக இருக்கட்டும், மந்திர ஜபங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்மளுக்கு 2 மடங்கு அதிகப்படியான பலன்களை கொடுக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு வருவது மேலும் மேலும் சிறப்பான விஷயம். கண்டிப்பாக இந்த பிரபஞ்ச வசிய நாளை நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். இதில் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் சொல்லணுமா?
மாதவிடாய் காலத்தில் இருக்கும்போது செய்யலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். நீங்கள் இந்த மந்திரத்தை பூஜை அறையில் இருந்து சொல்ல வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்கள் வீட்டு ஹால் பெட்ரூமில் உட்காந்துட்டு இதை சொல்லலாம். 9 ரூபாய் நாணயங்களை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை 9 முறை சொல்லி, எனக்கு பணவரவு அதிகரிக்க வேண்டும், இந்த பிரபஞ்சம் எனக்கு நிறைய பணம், பேர், புகழ், சக்தியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்திற்கிட்ட நீங்கள் கேட்குற மாதிரி. இப்போ ஒரு பர்சன் கிட்ட, ஒரு ஆள்கிட்ட, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம எப்படி கேட்போம், அந்த மாதிரியே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக கொடுக்கும். நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் அது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைத்தே தீருங்க. இது முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது. நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இதை செய்து பாருங்கள். அம்மா நாங்கள் வேற்று மதத்தினர், நீங்கள் மந்திரங்கள்லாம் சொல்கிறீங்களே, இந்த டைமில் நாங்கள் வேறு எதுவும் செய்யக்கூடாதா அப்படின்னா, அந்த 9 மணி 9 நிமிடங்களுக்கு அந்த 9 ரூபாய் நாணயங்களை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நான் செல்வச் செழிப்போடு வாழ்கிறேன், இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு 9 முறை ஒன்று எழுதுங்க. இல்லைன்னா 9 முறை சொல்லுங்க. நான் செல்வச் செழிப்போடு வாழ்கிறேன், இந்த வாழ்க்கையை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு நன்றி தெரிவிக்கும் விதமாக நீங்கள் சொல்லணும். இதை 9 முறை நீங்கள் சொல்லிட்டு இந்த நாணயங்களை நீங்கள் அப்படியே கொண்டு போய் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது வேற்று மதத்தினர் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டையுமே நாங்கள் சொல்லலான்னு இருக்கிறோமா அப்படின்னா தாராளமாக சொல்லுங்கள். எல்லாமே உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கக்கூடியது. நாளைய தினம் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச வசிய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். கோடி பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.